இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தங்களுக்கு பிடித்த ஆண்களுடன் குடும்ப வாழ்க்கை நடத்துவதற்கு பெண்களுக்கு உரிமை கொடுத்திருக்கிறார்கள் ஒரு பழங்குடியினர். அவர்கள் யார், அவர்கள் எந்த ஊரில் வசிக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். கராசியா பழங்குடி என்கின்ற பழங்குடியினர் குழு ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தின் மலைப்பகுதிகளில் வாழ்கின்றனர். இப்போதெல்லாம் நகர்ப்புறங்களில் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் என்கின்ற கலாச்சாரம் பெருகி வருவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கிராமப்புறங்களில், குறிப்பாக பழங்குடியினரில் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் இருக்கிறது என்றால் நீங்கள் நம்புவீர்களா? இந்தியாவில் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் நடைமுறையில் இருக்கும் பழங்குடியினர் குழு ஒன்று உள்ளது. இந்த பழங்குடியினரில் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் என்று அழைக்கப்படும் திருமணம் செய்து கொள்ளாமல் ஒன்றாக சேர்ந்து வாழும் இந்த பழக்கம் இவர்களிடையே பொதுவானது என்று கூறப்படுகிறது. அதாவது பெண்கள் தங்களுக்கு பிடித்த ஆண்களுடன் தங்கி உடலுறவு வைக்கலாம், குழந்தைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த உறவுகளின் மூலம் அவர்கள் தங்கள் சரியான பார்ட்னரை கண்டுபிடிப்பார்களாம். கராசியா பழங்குடி என்கின்ற பழங்குடியினர் குழு ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தின் மலைப்பகுதிகளில் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த பழங்குடியினரில் பல பெண்கள் திருமணத்திற்கு முன்பே வேறு ஒரு ஆணுடன் இணைந்து தாயாகிறாள். அதன் பிறகு அவர்கள் விரும்பக்கூடிய ஆண்களை கணவனாகவும் ஏற்றுக்கொள்கிறார்கள். பெண்கள் திருமணத்திற்கு முன்பே குழந்தைகளை பெற்றுக்கொள்வதோடு அதன் பிறகு தங்களுக்கு விருப்பமான ஆண் துணையை தேர்ந்தெடுக்கும் உரிமை அந்த பெண்களுக்கு உண்டாம். அதேபோல இந்த ஊரில் ஒரு திருவிழா ஒன்று நடக்கிறது. அந்த திருவிழாவின் போது இளைஞர்கள் மற்றும் பெண்கள் கூடி அவர்கள் விரும்பும் ஒருவருடன் தனியாக வாழ்க்கையை தொடங்குவதற்கு முடிவெடுக்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் திருமணம் செய்து கொள்ளாமலேயே உடலுறவு வைக்கலாமாம். அதன் பிறகு அவர்கள் ஊருக்குள் வரும்போது பெற்றோர் அவர்களுக்கு பிரம்மாண்டமான முறையில் அவர்களுக்கு திருமணமும் செய்து வைக்கின்றார்கள். இருந்தாலும் அந்த பெண் விருப்பப்பட்டால் அந்த ஆணுடன் திருமணம் செய்யாமலேயே பிரிந்து செல்லலாம். இந்த பழங்குடியினரிடையே பல ஆண்டுகளாக இது போன்ற ஒரு வழக்கம் இருப்பதாக தெரிகிறது. அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பழங்குடியினத்தை சேர்ந்த நான்கு சகோதரர்கள் வேறு இடத்துக்கு சென்றுள்ளனர். அவர்களில் மூன்று பேர் இந்திய மரபுப்படி திருமணம் செய்து கொண்டுள்ளனர். ஆனால் ஒருவர் மட்டும் திருமணம் செய்யாமல் ஒரு பெண்ணுடன் லிவின் உறவை தொடங்கியுள்ளார். அந்த மூன்று சகோதரர்களுக்கும் குழந்தை பிறக்கவில்லையாம். ஆனால் நான்காவதாக இருக்கக்கூடிய அந்த ஆண் கல்யாணம் செய்யாமல் ஒரு பெண்ணுடன் குழந்தை பெற்றதால் அப்போதிலிருந்து இந்த லிவின் பழக்கம் தொடங்கியதாக கூறப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.